இந்த கீழே இருக்கிற அனிதான்ற தேவடியா யாருக்கு ஆதரவாக பேசுகிறான்னா, அதிமுகவில் பல லட்சம் கோடியை கொள்ளையடித்து, போக்குவரத்து துறையில் கொள்ளையடிச்சு, ஜெயலலிதா இல்லாத போதும் அமைச்சராக இருந்து கொள்ளையடித்து வேலை வாங்கி தருகிறேன் என்று பல இளைஞர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து ஏமாற்றி விட்டு அதற்கு அடைக்கலம் தேடி திமுக வந்த நாதாரி பத்து ரூபா அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவா இந்த தேவடியா ஒரு வீடியோ போடுறா. அதில் என்ன சொல்கிறா? இது அரசியல் மூஞ்சி, இது அரசியல் மூஞ்சி, இது வேலையே சொல்கிறா. செந்தில் பாலாஜி கொள்ளையடிக்கிறான், கொலை பண்ணுறான், பத்து ரூபாய்க்கு இது பண்ணுறான், ஆள் கடத்தலான்னு. ஆமாம், உண்மையிலே அது அரசியல் மூஞ்சி தான். மக்கள், ஏழை மக்களுக்கு ஓடி போய் உதவி செய்கின்ற இது அரசியல் மூஞ்சி இல்லை, ஏழைகளுக்காக வறுமையை ஒழிக்க வந்த முகம். உண்மையைத்தான் சொல்லியிருக்கான் அந்த தேவடியா. ஆனால் கை நீட்டி பேசக்கூடாது, புரியுதாடி தேவடியா? ஸ்டாலின்கிட்ட போய் பேசணும். ஸ்டாலின் தான் வழக்கு தொடர்ந்து செந்தில் பாலாஜியை உள்ளே அடைச்சிருக்காரு. நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா அங்கே போய் நீ கேட்கணும். சரிதாடி தேவ.